வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 2.1 ஆறாவது கணக்கு பார்த்துருப்போம். அந்த மாடலில் இந்த கணக்கு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கடைசியாக ஏப்ரல் 2024 நடந்த பப்ளிக் எக்ஸாமில் 28வது கொஷினாக கேட்டது. கம்பல்சரி கொஷின், கட்டாயம் வேணா இருக்கு இல்லையா, அதுதான் இது. பார்க்கலாமா? பாருங்க, 23 மற்றும் 12 ஆகியவற்றின் மீ பொ வ காண்க. மீ பெரு பொது வகுத்தியை நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பயன்படுத்தணும்? யூக்ளிடின் வகுத்தல் விதி தான் பயன்படுத்தணும். யூக்ளிடின் வகுத்தல் விதி பாருங்க, A equal to PQ plus R. இந்த இடத்துல ஏன்றது என்னது? வகுப்படும் எண், பின்றது வகுத்தி, கியூன்றது ஈவு, ஆர்ன்றது மீதி. இப்போ இங்க ரெண்டு நம்பர் இருக்கு. எதை நம்ம ஏவா எடுக்கணும்? பெரிய நம்பர் தான் ஏவா எடுக்கணும். அதுக்கு அடுத்தது சின்ன நம்பரை நம்ம பின்னு எடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா 23 12 கொண்டு நம்ம வகுக்கணும். 23 12 கொண்டு வகுக்க போகிறோம். அப்போ என்ன வரும் பாருங்க, ஒரு 12 12 கழிச்சிருங்க. இந்த இடத்துல 3ல் 2 கழிச்சா 1, 2ல் 1 கழிச்சா 11 வந்திருக்கு இல்லையா? அப்போ பாருங்க, இந்த இடத்துல எழுதிடுவோமா? முதல்ல ஏவோட மதிப்பு பிரதியிடுங்க, 23. பின்றது என்னது? வகுத்தி இல்லையா? வகுத்தி வந்து என்னது? 12 Q plus R. இந்த இதில் இந்த ஏவும் பி மட்டும் நம்ம பிரதியிட்டோம். அடுத்த ஸ்டெப்பில் மாற்றிக்கலாம் பாருங்க. 23 ஈக்குவல் டு 12, கியூனா என்னது? ஈவு. ஈவு என்ன வந்திருக்கு? 1. ஆர் பாருங்க, மீதி என்ன வந்திருக்கு? 11. முடிஞ்சுதா? நமக்கு 0 வரல. 0 வர்ற வரைக்கும் இதை நம்ம என்ன மாற்றி மாற்றி வகுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மீதி இருக்கு இல்லையா, இது வந்து என்னது? மீதி இல்லை, வகுத்தி. இந்த வகுத்தி இங்கே வரும் 12. இந்த மீதி இருக்குல்ல, இது இங்கே வந்துடும். இப்போ என்ன செய்யணும்னா 12 11 கொண்டு வகுக்க போகிறோம். 12 11 கொண்டு ஒரே ஒரு 11, ஒரே ஒரு 11. அப்போ 12 11 கழிச்சா 1. அப்போ பாருங்க, 12 11 கொண்டு வகுக்கும் போது ஈவு 1, மீதி என்னதுதான்? 1 தான். மீதியும் 1 தான். நமக்கு ஆன்சர் என்ன வரல? 0 வரல. திரும்பியும் பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த வகுத்தி இங்கே வரும் 11, இங்கே இருக்கக்கூடிய மீதி இங்கே வரும். இப்போ என்ன செய்ய போகிறோம்? 11 1 கொண்டு வகுக்க போகிறோம். 11 1 கொண்டு வகுக்க போகிறோம். 11ல் எத்தனை 11 இருக்கு? 11ல் எத்தனை 1 இருக்கு? 11 1 இருக்கு. 11 1 11. ஆன்சர் 0 வந்துருச்சு. கணக்கு முடிஞ்சுது. அப்போ பாருங்க, 11 1 கொண்டு வகுக்கும் போது நமக்கு ஈவு என்ன வந்திருக்கு? 11 பிளஸ் மீதி என்ன வந்திருக்கு? 0. இப்போ பாருங்க, இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். நமக்கு மீதி 0 வரும்போது வகுத்தி என்ன இருக்கோ அதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அப்போ வகுத்தி என்ன இருக்கு? 1 தானே, அதான் ஆன்சர். தேர்ஃபோர் மீ போவா எது? 23 மற்றும் 12இன் மீ போ வா, மீ பெரு பொது வகுத்தி என்ன பாருங்க, 1 தான். 1 தான் நமக்கு தேவையான ஆன்சர். நீங்கள் 11 எழுதிடக்கூடாது. மீதி 0 வரும்போது வகுத்தி ஏதோ அதான் ஆன்சர். வகுத்தி என்ன இருக்குது? 1. அப்போ 1 தான் நமக்கு தேவையான மீ பெரு பொது வகுத்தி. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.